இதுதான் வந்து நல்லா பாருங்கள். இது கீழேருந்து படி வழியாக ஏறி வரணும். மேலே ஐயா இருக்கார். விராலிமலை முருகன் கோவில். இதனுடைய வரலாறு வந்து இது உருவானது எப்போன்னு முழுமையாக எனக்கு தெரியாது. அதை நான் உங்களுக்கு ஒரு பிக்சரில் காட்டுறேன். இந்த இடத்துல தான் வந்து அருணகிரியாருக்கு வந்து அஷ்டமா சித்து வந்து முருகர் வந்து அருணகிரியாருக்கு வந்து கனவுல வந்து சொன்னார், நீ விராலிமலைக்கு வா அப்படின்னு. வழி தெரியாமல் வரும்போது முருகரே வந்து வேடன் ரூபத்தில் வந்து அருணகிரியாருக்கு வழிகாட்டின வரலாறு இருக்குது இதில். அதுக்கப்புறம் வந்து முருகர் தரிசனம் கொடுத்து அருணகிரியாருக்கு வந்து அஷ்டமா சித்து கொடுத்துருக்காரு. அது சிறப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு ப பழனிசாமி நாயுடு ஒருத்தர் வந்து மாடு ஒரு இடத்துல வாங்கி இந்த இடத்துல இந்த மலையில் மேய விட்டுருக்காரு. அந்த மாடு வந்து யாரோ எடுத்துன்னு போயிட்டுருக்குறாங்க. அதை கோர்ட்டில் போட்டு யார் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சு கேட்டாங்களாம். இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். கோர்ட்டில் வந்து மயிலே வந்து சாட்சி சொல்லியிருக்கு. அது வரலாறு இது. அதுக்கப்புறம் அந்த சாட்சி சொன்ன பார்த்தா நூற்றி இருபது வருஷம் ஆகுது அது அந்த நிகழ்வு நடந்து. அந்த சாட்சி சொன்ன பார்த்து இங்கே வந்து இந்த கோவிலை வந்து பெருசாக புதுப்பிச்சிருக்காரு. மயிலே நமக்காக முருகனே வந்து சாட்சி சொன்னார் அப்படின்னு அவர் வந்து பழனிசாமி என்பவர் வந்து இந்த கோவிலை வந்து புதுப்பிச்சிருக்காரு. சிறப்பாக சிறப்பான சன்னிதானம். தயவுசெய்து விராலி ம விராலி மலைக்கு யார் வந்தாலும் முருகையாவை தரிசனம் செய்து தாயார் வள்ளி தெய்வானையை தரிசனம் செய்து புண்ணியத்தை பெறலாம். அருணகிரியார் இங்கே வந்து அஷ்டமா சித்து அருணகிரியார் இங்கே தான் வந்து பெற்றிருக்காரு. அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு இது அமையும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதனால் தயவுசெய்து இந்த இடத்துக்கு எப்பயுமே எப்போ வந்தாலும் இந்த இடத்துக்கு வாங்க. ஹாய், வேல்முருகனுக்கு அரோகரா.